Russia Ukraine இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த டீல் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது தான். Russia Ukraine அப்படின்னு சொல்லும்போதே கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள். இந்த மூன்று வருடங்களில் பல நாடுகள் உக்ரைனுக்கு உதவியாக, உக்ரைனுக்கு ஆதரவாக, உக்ரைனுக்கு பணத்தை கொடுத்து, ஆயுதத்தை கொடுத்து இந்த யுத்தத்தை வழி நடத்திட்டு வந்தாங்க. கர்ஸ்க் ரீஜனில் உக்ரைன் ராணுவ வீரர்கள் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏகப்பட்ட இடத்தை கைவசப்படுத்தி விட்டது Russia. ஆனால் திரும்ப இது எல்லாத்தையுமே உக்ரைன் எங்களுக்கு தான் உரிமை அப்படின்னு சொல்லி உரிமை கோர முடியுமான்னு கேட்டால் அதெல்லாம் முடியாது. இந்த நேரத்தில் தான் இரண்டு டீல் அப்படிங்கிறத ரெடி பண்ணியிருக்காங்க. ஒன்று எனர்ஜி டீல் அப்படின்னு சொல்கிறது. எனர்ஜி டீல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததான்னு கேட்டால், ரொம்ப குளிராக இருக்கக்கூடிய நேரத்தில் அங்கே ஹீட்டர் அப்படிங்கிறது தேவைப்படும். அதே நேரத்தில் என்ன வேலை செய்ய வேண்டுமானாலும் ஃபியூல் அப்படிங்கிறது தேவைப்படும். ஆனால் Russia வும் உக்ரைனும் மாற்றி மாற்றி என்ன செஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய எனர்ஜி செக்டார் மேலே தாக்குதலை நடத்திக்கிட்டாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தது. சவுதி அரேபியாவில் வச்சு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அமெரிக்கா. அப்போ இரண்டு பேர்ட்டையும் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இரண்டு பேருமே சொன்னது இந்த எனர்ஜி டீலுக்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான்.